அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து ஒரு லோ பட்ஜெட் லோ ஏக்கர்ஸ் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி. இதுக்கு முன்னாடி போட்ட ஒரு த்ரீ லேக்ஸ் ஏக்கருங்கிற வீடியோ வந்துட்டு இடம் வந்து வித்துருச்சு, அதுங்குள்ளேயுமே வித்துருச்சு. இந்த ப்ராப்பர்ட்டியும் வந்து த்ரீ லேக்ஸுக்கு வந்து வந்திருக்குது. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் வந்து யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கிறது இல்லைன்னு சொல்கிறங்காட்டிக்கு வாட்ஸ்அப்பில் வந்துட்டு கம்யூனிட்டி லிங்க்கும் சேனல் லிங்க்கும் வந்து கொடுத்துருக்குறேன். அதையும் வந்துட்டு கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் இதில் போடுற நோட்டிஃபிகேஷன்ஸ் வரலைன்னா கூட உங்களுக்கு அதில் அப்டேட் பண்ணுவேன், செக் பண்ணிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்றதான ஒரு மானாவாரி பூமி, எந்த ஒரு கரடு முரடு இல்லாமல் சமன்படுத்தப்பட்ட பூமியாக இருக்குது. வாஞ்சி மணியாச்சி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் இந்த இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற கிராமத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் இந்த விவசாய பூமி வந்து விற்பனைக்கு இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மொத்தமாக நாலு ஏக்கர் நாற்பத்தி ஒரு சென்ட் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை மூணு லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க, நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துக்கு நியர்பையாகவே வந்து அஞ்சு ஏக்கர் தனியாக, ரெண்டரை ஏக்கர் தனியாக அது மாதிரி வந்துட்டு விவசாய நிலங்களும் வந்து இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன். நிறைய பேர் வந்துட்டு அந்த கான்டாக்ட் நம்பரை கூப்பிடாம சேனல் நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடம் இருக்குதா, டீட்டெயில் சொல்லுங்கள், லொக்கேஷன் அனுப்புங்க அந்த மாதிரி வந்து கேட்குறீங்க. இந்த அந்தந்த ப்ராப்பர்ட்டியில் இருக்கிற கான்டாக்ட் நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே அவங்க வந்து சொல்லிடுவாங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் சேனல் லிங்க்கும் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துட்டு அதில் அப்டேட் பண்ணுவேன். Thank you for வாட்சிங்.